சரி, இப்போ என்னென்னா பைத்தங்காயும் அரிசியும் வந்து கொஞ்சம் அவிஞ்சு வந்துடுது. இப்போ நான் வந்து பிலாக்கொட்டையும் மரவள்ளி கிழங்கும் வந்து போட போகிறோம் உள்ள. இதில் வந்து மரவள்ளி கிழங்கு மற்றது பைத்தங்காய். இது எங்கள் ஊர் பைத்தங்காயோ? ஆனால் கூழ் வந்து அந்த பிலா இலையில குடிக்கணும். என்ன பிலா இலையை மடித்து குத்தி போட்டு குடிக்கிற அந்த ஃபீல் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கணவாய்
அரிசி வந்து ஒரு கை.
ஒரு கை அரிசி தான் போடுறோம். நீங்கள் அடுத்தது கடல் உப்பு போடணும். என்ன இப்போ நான் வந்து மஞ்சள் வாங்குவோம், கொஞ்சம் கணக்க போடணும் இல்லை. அப்படியே பாருங்க வந்து அரைஞ்சிடுது. புளி நண்டு வந்து உடைச்சபடியே வாங்கியிருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ நான் வந்து கடைசியாக ஒடியல்மா இதை போட்டுட்டு கிளறி போட்டு நாங்கள் ரக்கினா சரி. canada வில் இருக்கிற நீங்கள் உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹொண்டோமேனியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொமர்ஷியல் ரெனோவேஷன் கிளீனிங் தேவைப்படும். Condominium, restaurant, office, janitorial service இது போன்ற பல்வேறுபட்ட கிளீனிங் சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்படும். இவர்களை நாடலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் 6474088085 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் sakinth என்ற ப்ரோமோ கோட்டை பயன்படுத்துகிறவர்களுக்கு 20% ஆஃப் வந்து கொடுப்பாங்க. இப்போவே உங்களுடைய ஃபோன் எடுத்து புக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கிளீனிங் சர்வீஸ் தேவைப்படின் இவர்களை நாடலாம். ஓகே, பாய். வணக்கம், நான் sakinth. நான் வந்து நிற்க நினைக்கிறேன்னு சொன்னால் canada வில் போமன்வில் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் செய்ய போகிறோம். canada வில் எப்படி இருக்குன்றதை வந்து கடைசியில் சொல்கிறோம். செய்து போட்டு நீங்களும் இதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்களும் நீங்கள் எங்கெங்கே இருக்கிறீங்களோ அங்கே வந்து செய்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒடியல் கூழ் வந்து குடிங்க, உடம்புக்கு நல்லது. எல்லாம் வந்து ஆயத்தப்படுத்திட்டோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒடியல் மா கூழுக்கு இப்போ நான் வந்து ஒடியல் மாவில் வந்து இது வந்து 400 கிராம் வந்து பாருங்க. இதில் வந்து எடுத்து இதை கரைச்சி வச்சிருக்கு. இதில் வந்து மரவள்ளி கிழங்கு மற்றது பைத்தங்காய். இது எங்கள் ஊர் பைத்தங்காயோ, மற்றது பிலாக்கோட்டை. இந்த எல்லாத்தையும் வச்சு இப்போ மற்றது நண்டு இறால், மற்றது மீன் கணவாய், இந்த எல்லாத்தையும் வச்சு இப்போ நான் வந்து கூழ் வந்து செய்ய போகிறோம். இந்த தாச்சி தான் செய்ய போகிறோம்.
சுடுவாங்க.
சுடுதண்ணி இப்போ கொதிக்கட்டும். யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் நண்டு வந்து உடைச்சபடியே வாங்கியிருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நானே இனி தான் பார்க்க போகிறேன். எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்கேன்னு விலகும்.
எல்லாம் உடைச்சு க்ளீன் பண்ணி அப்படியே இருக்கேன், அப்படியே எடுத்து சமைக்க வேண்டியா பாருங்க.
சமைக்க வேண்டியதான்.
இது நான் நினைக்கிறேன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னே க்ளீன் பண்ணிப்பாங்க போட. இந்த நான் என்ன அப்படியோ எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போடுவாங்க என்ன அந்த பாக்ஸில்.
கூட ஏ போட்டு
இந்த நண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வருஷத்துக்கு அப்படியே வச்சுக்கலாம். பாருங்க, இதில் டேட் போட்டிருக்கேன் என்ன 24
2024 வந்து ஏப்ரல் 22 செய்திருக்கிறேன்.
20 செய்திருக்கிறோம் என்ன. இப்போ எவ்வளோ ஆழமாயிட்டேன். இதெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த 2 வருஷத்துக்கு இருக்கும் என்ன, இந்த காலத்துல இருந்து 2 வருஷத்துக்கு.
ம் யா
கணவாய். சரி ஓகே, இப்போ தண்ணி வந்து கொதிச்சுட்டு இப்போ இவ்வளோ வந்து இருக்கு பாருங்க. கணவாய், இறால், மீன் இருக்கு, நண்டு, பொடியல்மா, குத்தரிசி, மற்றது இது வந்து செத்தல் மிளகாய், இது வந்து அரைக்கோணும். மற்றது இதில் மரவள்ளி கிழங்கு, பிளாக்கொட்டை, பைத்தங்காய், மற்ற தேசி இது பழப்புளி, அப்புறம் இங்கே மஞ்சள், மற்றது உப்பு, கடல் உப்பு, இவ்வளோ போட்டு இப்போ நாங்கள் கூழ் செய்ய போகிறோம்.
மஞ்சள் உப்பு.
பாப்போம் எப்படி இருக்குண்டு. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிசி வந்து ஒரு கை
ஒரு அரிசி தான் போடுறோம். நீங்களும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை பார்த்து கூழ் செய்கிறேன்னு சொன்னால் செய்யலாம். canada வில் இருக்கிறார்கள் மட்டும் இல்லை, வேறு இடங்கள்லேருந்து பார்க்குறாங்களும் செய்யலாம். நாங்கள் செய்து போட்டு சொல்கிறோம் எப்படி வந்திருக்குன்றது. அளவுகளை பாருங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறோம்.
அரிசியையும் பைத்தங்காயம் போட்டு முதல்.
என்ன பைத்தங்காயம் அரிசியும் போட்டாச்சு. அரிசி முதல் போட்டு நாங்கள் தண்ணி முதல் படியாக கொதிக்கணுமே நம்ம முதல்.
ம்
அப்புறம் தண்ணிக்குள்ளே கையில் வச்சு போடுறோம் இல்லை. அடுத்தது கடல் உப்பு போடணுமே என்ன,
கடல் கொஞ்சமாக.
கடல் உப்பு கொஞ்சமாக போடணும். ஆனால் கூழ் வந்து அந்த பிலா இலையில குடிக்கணும் என்ன, பிலா இலையை மடித்து குத்தி போட்டு குடிக்கிற அந்த ஃபீல் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கூழ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குடிக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பீஸா வந்து சாப்பிடும். சரி, இப்போ என்னென்னா பைத்தங்காயும் அரிசியும் வந்து கொஞ்சம் அவிஞ்சு வந்துடுது. இப்போ நான் வந்து பிலாக்கொட்டையும் மரவள்ளி கிழங்கும் வந்து போட போகிறோம். உள்ள ஆவியெல்லாம் பறக்குது. ஒடியல் கூழ் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குடிங்க. ஓகே, இனி இது கொஞ்சம் ஆவியட்டும். பிலாக்கட்டை வந்து உண்மையிலே கிண நேரம் எடுக்கும் ஆவிகிறதுக்கு. சரி, இப்போ நான் வந்து இப்போ மிளகா வந்து அரைக்க போகிறோம். சில பேர் தூள் போடுறது, ஆனால் நாங்கள் இதை அரைக்க போகிறோமா. வேறு கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு ஓகே நினைக்கிறேன். வயிறம் போட போனது அப்படியே பாருங்க வந்து அரைஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் போட போகிறோம். என்னதுக்காண்டின்னு சொன்னால் மஞ்சளை வந்து பிறகு போட்டோம்னு சொன்னால் கரையாது. ஸோ அப்போ இதுக்கே போட்டு மஞ்சளை அரைச்சி விட்டோம்னா ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகும். அப்புறம் அதுக்கு போட அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மஞ்சள் வந்து போடணும். இப்போ நான் வந்து மஞ்சள் வாங்குவோம், கொஞ்சம் கணக்க போடணும் இல்லை, அப்புறம் மஞ்சளாகவே போடும். அப்புறம் விட்டுட்டு அரைச்சோம்னா ஓகே. கொஞ்சம் தண்ணி விடுவோம். நல்ல பேஸ்ட்டாக வந்துடுதுங்க. சரி, இப்போ இந்த ஒடியல் மாவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கீழே வந்து ஒரு கலர், மேலே வந்து ஒரு மஞ்சள் கலர் அடிக்குது. இது வந்து அந்த கயத்தன்மை இருக்குமா, அதால் வந்து அதை ஊற்றணும். இப்போ நான் வந்து இப்போ 2-3 தடவை ஊற்றியாச்சு. இனி இதுக்கு பிறகு ஊற்றுறையில் பவளாதையும் வந்து மெல்லமாக ஊற்றணும். தண்ணி விடாதா? கொஞ்சம் தண்ணி வந்து எடுக்க போகிறோம். சரி, இப்போ இதெல்லாம் வந்து அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து அடுத்தது இறால் நண்டு போட போகிறோம். நண்டு அப்படியே கிட்ட வந்து வேறங்கோ. மீன் எல்லாம் வந்து இப்போ போடக்கூடாது, கரைஞ்சுவோம். நார்மலாகவே கரையை தான் போதும். ஏற்கனவே அவிச்சு தான் வச்சுருக்கிறோம். அடுத்தது கனவாய் போடணும். கொஞ்சம் தலை கனவாய் போடலாம். நண்டு நாங்கள் நிறைய போட்டுருக்கோம் பாருங்க. நண்டு தான் அந்த சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு பிடிக்காது நண்டு. சரி, இப்போ அடுத்தது வந்து கனவாய். இது கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு தான் போடுறோம். ஏண்டா இது வந்து கூட அவிஞ்சிடும். அடுத்தது மீன். மற்றது என்ன மொண்டை ஒன்று தான் விட இருக்குது. ரெண்டு இந்த ஒடியல் மாவு இதான் வந்து கூழுக்கு வந்து முக்கியமானது. மற்ற புளி அதோட முக்கியமானதை மறந்துட்டேன். இங்கே இதில் இருக்குது பேஸ்ட் தூள். என்ன மீன் இது?
விளமீன்.
புலா மீனா?
ஓ, உங்களுக்கு கொடுவாகம் வாங்கலாம். பத்து கொடுவா தான் கூட கூழுக்கு போடுறவே எல்லாரும். இல்லை, சில பேர் களை.
நாங்கள் எல்லாம் இதை ஏற்கனவே அவிச்சு முள்ளெல்லாம் சுத்தம் செய்து வச்சுருக்கேனே. பாருங்க, இன்றைக்கு ஒரு புடி. எல்லோரும் வாங்க போமன் பில்லுக்கு. மஞ்சளும் மிளகாயும் செத்தல் மிளகாய் அரைச்சது.
அந்த ரூமுக்கு ஒன்று போட்டு, அந்த ரூமுக்கு ஒன்று போட்டு விடுங்க. அதில் இருந்து.
வணக்கம், நான் sakinth. இந்த வீடியோ வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் canada வில் தொழில் செய்கிற, அதாவது வந்து பிஸ்னஸ் செய்கிறவர்களுக்கான வீடியோ. உங்களுடைய பிஸ்னஸை வந்து விளம்பரப்படுத்தணும்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு ஆள் தர்றீங்களா? அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோமே. எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுடைய பிஸ்னஸை வந்து ப்ரோமோட் பண்ணி தருவோம். தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4166287080 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதோட கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். கண்டெக்ட் பண்ணுறாக்கள் கண்டெக்ட் பண்ணலாம். பாய். புளி. சரி, இப்போ நான் வந்து கடைசியாக ஒட்டியல்மா இதை போட்டுட்டு கிளறி போட்டு நாங்கள் ரக்கினா சரி. இப்போ இதில் போட போகிறோம். ஒடியல் அந்த தும்பெல்லாம் இருக்குதா?
நண்டை பாருங்க, எல்லாம் மிதக்குதான்.
What does this number mean? What does this number mean? One.
சரி, இப்போ நான் வந்து ஃபைனலாக கூழ் வந்து காய்ச்சியாச்சு. பாருங்க எவ்வளோ தடிப்பாக இருக்குண்டு. இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். அப்படியே கிட்ட வந்து பாருங்க. ஓ கூழ் கூழ் நண்டெல்லாம் மிதக்குது. இறால் மீன் எல்லாம் பாருங்க நல்லா வடிவாக கரைஞ்சி வந்துடுது. சரி, இப்போ கூழை குடிக்க போகிறோம். ஒரு நண்டு ஒன்று எடுத்து முதல் போடுவோம். எனக்கு நண்டு விருப்பம். அப்படியே பாரதெல்லாம் எடுக்க முடியும். நண்டு தான் நிறைய வருது. ஏன்னா நண்டு தான் நிறைய போட்டுனாங்க. சூடாக இருக்குது, நல்ல சூடாக இருக்குது. சளி எல்லாம் பறக்க போகுது தொண்டை கேட்குறேன். தனிமன் காய்ச்சல் எல்லாம் வராது. ஓகே, நான் ஃபுல்லாக குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கா. எல்லாம் கூழ் வேணும்னா போமா பில்லு வாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லணும் எப்படி வந்ததுன்றதை. இதே இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருக்குது. எல்லாத்தையும் அளவாக போடுங்க. ஓகே, கூழ் குடிக்க போகிறோம். இன்ட்ரெஸ்டாக இருந்து எல்லோரும் கதைச்சு குடிக்க போகிறோம். So bye.